Hi friends, welcome back to Blue Bricks Property. இன்றைக்கி நாம் அம்பத்தூர் ஸ்டேஷன் ரோடில் அமைஞ்சிருக்கிற ஒரு ரீசேல் 2 BHK ஃப்ளாட்டை தான் பார்க்க போகிறோம். இதோட ஃப்ளாட்டோட சைஸ் 596 ஸ்கொயர் ஃபீட்டும் UDS வந்து 325 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டுவர்ட்ஸ் கனரா பேங்க் போகக்கூடிய ஒரு பாதை. ஸோ இந்த ரோட்லேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. வாங்க சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட். இது ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லிவிங் ரூம். இந்த ஃப்ளாட் வந்து உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு 20 years resale old. But வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசேல் மாதிரி ஃபீல் ஆகாது. 2004ல் இந்த வீடு வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் ஆஃப் now வந்து இங்கே வந்து டெனண்ட் இருக்காங்க. வாங்க நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். அது ஒரு டீசெண்டான ஒரு காம்பேக்டான ஒரு பெட்ரூம். ஏசி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கபோர்ட் அண்ட் லேஃப்ட்டுக்கு உண்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ லிவிங்லேருந்து டெட் அண்ட் ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சன் ரூம். ஸோ உங்களோட ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஸோ இது ஒரு டைனிங் ஸ்பேஸ் இது. ஸோ இவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டைனிங்லேருந்து லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இது கொஞ்சம் ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஸோ இந்த வீடை வந்து நீங்கள் பெயிண்டிங் பண்ணிவிட்டு இந்த வுட் ஒர்க்ஸ்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த அம்பத்தூர் ஸ்டேஷன் நியர்பையில் வீடு பார்க்குறவங்க இந்த வீடை கன்சிடர் பண்ணலாம். வாங்க டெரஸ் போய் பார்த்துடலாம். இது டெரஸ் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக ஒரு ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு டெரஸ் இது. இந்த பக்கம் காமிக்கிறாருங்க. அந்த டேங்க்லேருந்து அந்த அந்த டெட் எண்ட் வரைக்குமே நம்மளோட டெரஸ் தான். அந்த IT park கூட இங்கேருந்து க்ளீனாக தெரியுது பாருங்கள்.
ஸோ இந்த வீட்டோட asking price 41 lakhs plus registration வருங்க. Negotiable தான்.
ஸோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் தாங்க. ஸோ இந்த சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.